எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப என்ன ஒரு எதிர்பார்ப்பு? எப்பவுமே ஒரு விடுமுறைக்கு அப்புறம் இந்த வாரம் எப்படி போக போகுது, கிரக நிலைகள் சொல்வது என்ன, இந்த கிரகங்களை சஞ்சாரம் பண்ணி பின்பற்றி என் வாழ்க்கையில சில முடிவுகள் நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் எந்தெந்த கிரகத்தெல்லாம் கடந்து வர போறார், அது எனக்கு என்னென்ன பலாபலன்களை தரப்போகுது அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியின் அடிப்படையில தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வார ராசி பலன் நிகழ்ச்சி. அப்போ சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? நாலாம் தேதி நாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான வார ராசி பலன். சந்திரன் கடகராசியில தன்னோட சஞ்சாரத்தை சூரியனுடன் ஆரம்பித்து சூரிய பகவானை கடந்து சூரிய பகவானை கடந்து சிம்மராசியில சிம்மராசியில வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனையும் புதனையும் மதன கோபால ராஜயோகத்துல இருக்க புதனையும் சுக்கிரனையும் சந்தித்து கடந்து கன்னிராசியில வீற்றிருக்கிற கேது பகவானையும் தொட்டு அந்த சங்கடத்தையும் கடந்து, சார் கேதுன்னாலே சங்கடமா? ஆமா சார், ஆமா சார், அந்த சங்கடத்தையும் கடந்து துலாம் ராசியில அடியெடுத்து வைக்க போறார். அப்ப இந்த வாரம் சந்திரன் கடகராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிக்க போறார். சனி பகவான் கும்பராசியில, மீன ராசியில ராகு பகவான் வீற்றிருக்க, ரிஷபராசியில குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்துல, அடடா அந்த குரு மங்கள யோகம் எப்பேற்பட்ட யோகம்! குரு செவ்வாயுடன் இணைவது குரு மங்கள யோகம். ஆமா, குரு மங்கள யோகம். இதில் இந்த மாதிரி கிரகத்தினுடைய அமைப்புகளுக்கு நடுவுல இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சந்திரன் ஏகப்பட்ட கிரகங்களை கடந்து வர போறார். அப்ப என்ன அர்த்தம்னா, நீங்களும் நிறைய டாஸ்கை கடந்து வருவீங்க, நிறைய வேலை பொறுப்பு, நிறைய விசேஷங்கள், ஆலய ஆலய தரிசனங்கள், பிரயாணங்கள், இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கும். முதல்ல சந்திரன் சூரியனை கடந்து வர போறார். நாள் ஆரம்பிக்கிறதே அமாவாசையில தான் ஆரம்பிக்குது. இதற்கான பலனை நான் போன வாரமே சொல்லிட்டேன், என்ன பண்ணுன்னு, அப்படி என்ன பரிகாரம், இது என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வாரம் சந்திரன் கடகராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரே, நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, இந்த இலங்கையுடனான ஆட்டம் இப்படி சப்புன்னு போகணும்னு நினைச்சே பார்க்கல. ரொம்ப ஒன் சைடடா போயிடுச்சு, ஒயிட் வாஷா போயிடுச்சுன்னா பாருங்களேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அப்போ ஓடிஐ எப்படி இருக்குங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு நம்ம நேயர்கள் மனசுல ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுத்துடும். இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கையே மதன கோபால ராஜயோகம். அப்போ சுகங்கள், சந்தோஷங்கள், இனிமைகள், காதல் கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம், திருமண உறவுகள் கை கொடுக்கக்கூடிய சில தருணங்கள், அப்புறம் அந்த கணவன் மனைவியிடையே இருந்த வாத விவாதங்கள், வம்பு கிலாட்டாக்கள், புரிதலின்மை ஒரு தீர்வுக்கு வந்து ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து விட்டு கொடுத்து மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் பிரதம திதிக்கு அப்புறமேலே வந்துடும். அதே மாதிரி யூடியூபர்ஸ், கலைஞர்கள், ஊடகத்துறை, சினிமா துறை, பிரிண்ட் மீடியா, சோசியல் மீடியா, பத்திரிகை இது போன்ற இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சுப செய்திகள் பண வரவுல இருக்கும். ஆமா ஆமா சார், புதன் சுக்கிரனோட சேர்ந்தா மதன கோபால ராஜயோகம் அவ்வளோ பணத்தை கொடுத்துருமா. அதே மாதிரி உங்க பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்லா வேலை செய்யும், டேலண்ட் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சார், புதன் சுக்கிரன் சேர்க்கை அப்பேற்பட்ட காம்பினேஷனா பங்கு வர்த்தகம் புதிய உச்சங்களையும் புதிய உயரங்களையும் தேடி போகும். ஐபிஓஸ் இதெல்லாம் பெரிய சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல கண்டிப்பா நம்ம நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்ல கூட சின்ன சின்ன சொற்ப சொற்ப லாபங்களை இந்த அல்பாச அல்பாச பல்பாச அப்படிங்கிறதெல்லாம் நேயர்கள் நிறைவேற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான். எப்போ? பிரதம திதிக்கு அப்புறமேல். அப்ப பிரதம திதி வரைக்கும் கண்டிப்பா காத்திருக்கணும். அதே மாதிரி சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு பிறகே பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இன்னும் சந்திரன் புதன் சுக்கிரன் இந்த மூணு கிரகத்தினுடைய சேர்க்கை செவ்வாய்க்கிழமையிலிருந்தே இருக்கு. அப்போ நிறைய சுபத்துவமான செய்திகள், நாள் திசையிலும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள், உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வரவேற்புக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போட்டு ஆவணி மாசத்துல பேசுனீங்கன்னா அது சுபிக்ஷம் ஆயிடும்னா பாத்துக்கங்களேன். ஆனா இப்பவே அதற்கான கன்ஃபர்மேஷன்லாம் அடடா சொல்லும் போதே பாருங்க என்ன வெக்கம், என்ன சிரிப்பு, என்ன சந்தோஷம். இப்படி கிரகங்களினுடைய சுபத்துவமான சேர்க்கை சுபத்துவமான பலன்களை கொடுத்துரும். ரியல் எஸ்டேட், பத்திரப்பதிவு, நிலம் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், குரு கூடவே செவ்வாய் இருக்கிறதுனால மங்களகரமான நிகழ்வுகளுடன் அதெல்லாமே நடக்கும். புதுமைக்கு நம்மளை மாத்திக்கிறதுக்கு நாம தயாரா இருக்கணும். புது வாய்ப்புகள், புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. ஆனாலும் ஒரு சின்ன டென்ஷன் நம்ம நேயர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சார் எல்லாம் பேசிட்டாங்க, அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுமா, பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுமா? பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆனால் தானே கன்ஃபர்மேஷன். அந்த பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய அமைப்பு சந்திரன் கேதுவை கடந்ததுக்கு அப்புறம் இந்த வார கடைசியில எல்லா ராசி நேயர்களுக்குமே நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் கடகராசியிலிருந்து துலாம் ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் வார ராசி பலன். எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அக்கறைக்கு இக்கறை பச்சை தானே, அங்கிட்டு போய் பார்த்தாதான் தெரியும் என்ன நடக்குது ஏது நடக்குது. இங்க இருந்துக்கிட்டே அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாத்தியா, அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி செய்யறாங்க பாத்தியா அப்படின்னு நமக்கு நம்மளே பேசிக்கிட்டோம்னா அது முடிவாகாது. அக்கறைக்கு இக்கறை பச்சை. மேஷராசி நேயர்களே, நான் பச்சைன்னு சொல்லிட்டேன். பசுமையான நினைவு அலைகள், பச்சை பசேர்னு இருக்கிற புல்வெளி தளங்கள், செடி கொடிகள், கனி வகைகள், காய்கறிகள், கீரை வகைகள், இப்படி பசுமையான விஷயங்கள் எல்லாமே மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. தாய் வழி உறவுகள், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், தாய்மொழி பேசுபவர்கள், தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி அப்படின்னு தாய் நாட்டை பத்தி பேச வேண்டிய, தாய் மொழியை பற்றி சந்தோஷமா உயர்ந்து பேச வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பிள்ளைகளால் அதிக நம்பிக்கை, பிள்ளைகளோட எதிர்காலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள், அவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதும் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலமும் சரி, மனோ நலமும் சரி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே, இந்த க்ரீன் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ, பசுமை எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ, இந்த பசுமையான நினைவுகள் எப்படி ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறதோட இருக்கோ, அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்து. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட இருக்கிற அதிருப்திகள் நிறைய வெளில வந்துகிட்டே இருக்கும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி பங்காளி, வாடாயம் பொட்டேட்டோ வாடாயம் டொமேட்டோ போடாயம் பொட்டேட்டோ அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆடா அண்ணனுக்கு என்ன மரியாதை, தம்பிக்கு என்ன மரியாதை, அடா இவங்க தானேப்பா உடுப்பா அப்படின்னு இந்த பங்காளி பங்காளி சண்டை, அதே மாதிரி பாக பிரிவினை, வம்பு வழக்குகள், வாத விவாதங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் எனக்கும் ஒரு நேரம் வரும், எனக்கும் ஒரு காலம் வரும், அப்போதைக்கு பேசிக்கிறேன், இப்ப எதை பத்தியும் நான் பேசிக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி எல்லாத்துல இருந்தும் ஒதுங்கி ஓரமா நிற்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு அட வம்பு எதுக்கு, வழக்கு எதுக்கு, வாதங்கள் எதற்கு, விவாதங்கள் எதற்கு, பிழைக்க வந்த இடத்துல அப்படின்னு ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணம். நம்ம ஒதுங்கி நிற்கிறது பயத்தினால இல்லை, காரியங்கள் நல்லபடியா நடக்கணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான்.
நடக்கணுமே அப்படிங்கிறத ஆகஸ்ட் மாசத்துல பேசிதான் ஆகணும், மே மாசத்தை பத்தி. அப்போ சில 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 விஷயங்களை கருதி இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி தருணங்கள் வந்தாலும் சில நல்ல நல்ல எதிர்பார்ப்புகளை, நல்ல பலன்களை கருதி, காரியங்களை கருதி கொஞ்சம் மௌனமாய் செல்வது, மௌனராக மௌனராகம் மௌனம் பேசியதே மௌன குருவாய், என்ன மௌனம் மௌனம் சம்மதம் அப்படின்னு மௌனமாய் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லது. ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெண்மையின் நிறம், அந்த சந்திர பகவானினுடைய நிறம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், எக்ஸ்ட்ரா காசு கேட்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா நம்பர் போடக்கூடாது அப்படின்னு இந்த எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த வார்த்தை நிறைய இருக்கும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான உணர்வு, உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல தெம்பு தைரியங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இந்த energy drink, Boost, Bournvita, Horlicks, அதுலேயே ஃப்ளேவர்லாம் இப்போ வந்திருக்கான், வெண்ணிலா, சாக்லேட்டு, அது இதெல்லாம். அப்போ ஏதாவது ஒன்று பிடிச்சதா பார்த்து அப்படி தெம்பா திடகாத்திரமா தெம்பா ஜெயிச்சுக்கிட்டே குடிங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னொன்று, திங்கக்கிழமை பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ரெண்டு சந்தோஷமான செய்திகள் பொருளாதார அடிப்படையில மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கை நிறைய காசு, பை நிறைய நோட்டு அப்படின்னு இந்த காசேதான் கடவுளப்பா, அது எல்லாருக்கும் தெரியுமப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். ஆஹ் மங்களகரமான நிகழ்வுகள், தெய்வ காரியங்கள், கோவில் காரியங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கான அழைப்பிதழ்கள் உங்களை தான் முன்னாடி நிறுத்தி ஆஹ் பரிவட்டம் கட்டுறதோ, மரியாதை கொடுக்கறதோ, மாலை மரியாதை செய்யறதோ, அடடடா என்ன மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாம் அப்படின்னு நம்மள மாதிரி கேரக்டருங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுல தம்பி மாதிரி ஆளுங்களை துபாயில கூட பார்க்க முடியாதுன்னு. மிதுனராசி நேயர்களே உங்களுக்கு மரியாதை கொடுக்குற ஆளுங்களை துபாயில கூட பார்க்க முடியாதுன்னா பார்த்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முனைப்பு. அதே மாதிரி பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள். அடுத்தவங்க சொல்லிலாம் நாங்க கேட்க மாட்டோம் சார், எங்களுக்கே நாங்களே தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை, தன் புத்தி. ஆனா அதுவே ஓரளவுக்கு எண்பது பர்சன்ட் கரெக்டாக தானே இருக்கு. அப்போ follow your instincts, follow your ideas, follow your plan. நீங்களே உங்களை நீங்களே ஃபாலோ பண்ணி கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நின்றுவீங்க. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற பொருளாதார ஆதாயங்கள் டக்கு டக்குன்னு உங்களை தேடி வர வேண்டிய ஒரு அமைப்பு. ரொட்டேஷன் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த இஎம்ஐ கிளியரன்ஸு, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள், குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ ஃபாலோ மீ ஃபீலோமா, அட நம்மள மாதிரி கெத்தா இருக்க வேணாமா, நம்மள மாதிரி டேலண்டா இருக்க வேணாமா, நம்மள மாதிரி திறமையா இருக்க வேண்டாமா? நீங்க திறமையா இருக்கிறனாலதான் கடகராசி, மற்ற ராசிலாம் அதனாலதான் உங்களை ஃபாலோ பண்ணுது கடகராசி நேயர்களே. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், மதிப்பு, அடடடா சொத்தென்ன, வீடு என்ன, வாசல் என்ன, தோட்டம் என்ன, துறவு என்ன அப்படின்னு இதெல்லாம் அளந்து பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வெள்ளியின் நிறம், சில்வர் கலர் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாமரை இலை மேல் தண்ணீர், பற்றும் படாமலும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் கண்டும் காணாமலும் கேட்டும் கேட்காமலும். அப்ப எதன் மீதும் ஒரு பற்றுதல் இல்லாம வந்தா ரைட்டுங்க, வரலன்னா பரவாயில்லைங்க, நீங்க மலை நான் மடு, நீங்க இமயம் நான் அதுக்கும் கீழே சமயம் அப்படின்னு இப்படி நம்ம நம்மளே தாழ்த்தி கொள்ள வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி தாழ்த்திக்கிறதுனால நீங்க தாழ்ந்து போயிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை, இது பணிவுங்களாமா. இந்த பணிவை நீங்க வியாழக்கிழமை வரைக்கும் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது சிம்மராசி நேயர்களே. ஐயா நீங்க லாடு லவக்கு தாசாவே இருங்க, நாங்க லங்கோட்டுக்கு தாசாவே இருந்துட்டு போறோம், தப்பு இல்லைங்க, நீங்க ரொம்ப பெரிய மனுஷருங்க, நாங்க ரொம்ப சின்ன மனுஷங்க அப்படின்னு வியாழக்கிழமை வரைக்கும் சொல்லிட்டீங்கன்னா வெள்ளிக்கு அப்புறம் அது வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் அதே ஆள் உங்களை பார்த்து நீங்க தாங்க உண்மையிலேயே லவக்கு தாசு அப்படிம்பாங்க. அப்போ நம்ம எந்த நேரம் வரைக்கும் பதுங்கி இருக்கணும், எந்த நேரம் வரைக்கும் பாயணும், எப்போ பதுங்கணும், எப்போ பாயணுங்கிறத சொன்னது ஜோதிடம். இதை சிம்மராசி நேயர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எதன் மீதும் ஆசை வைக்காதே, ஆசையே அனைத்து துன்பத்திற்கும் காரணம் அப்படின்னு, அளவோடு இருக்கும் ஆசை நல்லது அப்படிங்கிறதையும் சொல்லி சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஆரஞ்சு நிறம், அந்த சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சொந்தக்காரங்க வராங்களாம் சார், தூரத்து சொந்தம் கிட்டத்து சொந்தம், ஆஹ் அண்ணா தம்பி அக்கா தங்க, இப்படி நம்ம எப்பவுமே பத்து பேரோடவே இருந்தால் பத்துக்கு பதினஞ்சு அப்படின்னு, பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு அப்படின்னு இந்த கூட்டமா இருந்தாதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். தனியா சாப்பிட்றது பிடிக்காது, என்ன பண்றது? ஆனா தனியா சமயத்துல ஓரமா விட்டுறாங்க சார். இந்த வாரத்துல எல்லாம் பிளான் பண்ணோம், கடைசியில பார்த்தா கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு, அங்கங்க தண்ணிலாம் வருதாம், பாலம்லாம் வேற உடஞ்சிருக்கான், டிராவல்னாலே லேசா அடி வயிறு கலங்குது, ஒரு சின்ன பயம் அப்படிங்கிறது இருக்கு, தண்ணி எங்கேயாவது குறுக்க வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு நான் இருந்த இடத்துலயே இருந்துக்கிட்டேன், பிளானை ரத்து பண்ணிட்டேன், தள்ளி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் சந்திரனை சந்திக்கிறப்ப அவரே பல விஷயங்களை தள்ளி போடுறார். இந்த வார கடைசியில சந்திரன் உங்க ராசியை தொட்டு வெள்ளிக்கிழமைக்கு பிறகு கடந்து சங்கடத்தை கடந்து மகா சங்கடம் ச சங்கடம் ச நிவாராய ஹூம்பட்டு சுவாகா அப்படின்னு அந்த சங்கடத்தையும் கடந்து வர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பேர்கிட்ட ஒரே நேரத்துல அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு எப்படி முழிப்போமோ அந்த மாதிரி முழிக்க வேண்டிய தருணம். பார்த்தா ஃபோன்லேயும் கால் வரும், வேலையிலையும் கான்ஃபரன்ஸ் காலில் தான் இருக்கேன், எதைத்தான் அட்டன் பண்றதுன்னு தெரியல. இங்கே அட்டன் பண்ணலன்னா விஸ்வரூபம் வந்துடும், அங்கே அட்டன் பண்ணலன்னா பாஸ் விஸ்வரூபம் எடுத்துருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பிரவுன் கலர், காஃபியின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அப்பப்ப ஒரு காஃபி எடுத்துக்கோங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருந்துச்சுன்னு அர்த்தம் இல்லை. கண்ணை நல்லா திறந்து பார்க்கணும். நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம், நேரம் கெட்ட நேரத்துல ஃபோனு, நேரம் கெட்ட நேரத்துல டிவி. என்ன சார் பண்றது, டே நைட் மேட்சாக தான் போடுறாங்க. உட்காந்து பார்க்கணுங்கிற ஆசையும் மனசுல இருக்கு, அதே சமயம் வேலையும் இருக்கு, ஓய்வும் தேவைப்படுது. என்னதான் பண்றது அப்படின்னு ஒரு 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 புரியாதத்தனம் இருந்தாலுமே ஒரு நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல உண்டு. பணத்துக்கு பஞ்சம் வராது. பொருளாதார பாலிசிஸ், ஃபினான்ஷியல் பாலிசிஸ், ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ்லாம் நிறைய சந்தோஷமான செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆமா சார், ஆமா சார், பாதி பாதியா ஜெயிக்கிறேன் சார், பாதி கிணறு தாண்டிட்டேன் சார், மீதி கிணறையும் தாண்டிட்டேன்னா அப்பப்பா அது திருப்பதி ஏழுமலையானோட புண்ணியம் அப்படின்னு திருப்பதி ஏழுமலையான பார்ட்னரா கூப்பிட வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? காசு பணம் துட்டு மணி மணி ஆஹ் தும்கு சுக்குன் தும்கு சுக்குன் அப்படின்னு சந்தோஷமா ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் உண்டு. சுற்றம், வட்டம், நட்பு, சிநேகிதர்கள், சிநேகிதர்களுக்கிடையே உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, கெட் டுகெதற்கான அழைப்பிதழ்கள் நிறைய இருக்கும். நீங்க எதுவும் போகமாட்டேன்னு சொல்லி விலகி இருந்தாதான் உண்டு. ஆனா உங்களுடைய வருகையை எல்லோரும் விருப்பப்படுவார்கள். பொறுப்பு உங்களை சார்ந்தது, உங்க மேலதான் பாரம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க தான் ஐடியா பண்ணணும். ஐடியா மாஸ்டர் ஆச்சு இல்ல. துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரைலாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவுன்னே ஏப்பம் வருது, ஒரு மாதிரி சவுண்டு வருது, எல்லாரும் நம்மளே திரும்பி பார்க்குறாங்க, கொஞ்சம் புளிச்ச ஏப்பமா வருது, இந்த டைஜஷன் டைஜஷன் அதுல கொஞ்சம் ப்ராப்ளமா என்ன பண்றது, கொஞ்சமாவது உடல் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வே நடக்கிற வேலையே இல்லை, உட்காந்தே இருக்கீங்க, ஆல் டைம் ஏசிலே ட்ராவல் பண்றீங்க, ஜில்லுனே இருக்கீங்க, கொஞ்சமாவது வேர்வை வெளில வந்தால் தானே நல்லா இருக்கும். கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து சில வேலைகள் செய்யணும். நல்ல உடல் டயர்டாகிற அளவுக்கு, அசந்து போகிற அளவுக்கு உடற்பயிற்சிகள் செய்யணும். மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, தேக பயிற்சி, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரணும். ஆஹ் உணவு செரிமானமின்மை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதாங்க அந்த ஃபுட்டு பாய்சனிங் ஃபுட்டு பாய்சனிங் அப்படிங்கிறது. அதனால ஆஹ் எதுவுமே அளவோடு இருப்பது நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமே நஞ்சு. அப்போ மற்ற சாப்பாடெல்லாம் எப்படின்னு பாருங்க. எப்போ பார்த்தாலும் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. அதுவும் இந்த மசாலா சாதம், இந்த பிடித்தமான அந்த கிரேவி ஐட்டத்தெல்லாம் பார்த்தா இது வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறோட நிறுத்திக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு.
விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதும்பாங்க. என்னன்னா ஹிடன் காஸ்ட் இருக்கு, உங்ககிட்ட இருந்து உருவ போறோம் அப்படிங்கிறது தான் டீசெண்டா சொல்றாங்கன்னு அர்த்தம். மாட்டிக்காதீங்க, சிக்கிக்காதீங்க. கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாரிச்ச பணம் அதை பெருக்கிறதுக்கோ அதை காப்பாத்திக்கிறதுக்கோ பல தூரம் ஓட வேண்டியதா இருக்கு விருச்சிகராசி நேயர்களே. ஓட ஓட ஓட்டம் குறையல, போக போக தூரம் குறையல, பாட பாட பாட்டு முடியல, பேச்சும் முடியல சார், எல்லாமே தொடர்ந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பால் குடம், மஞ்சள் புடவை, சிவப்பு புடவை, அம்பாளுக்கே உரித்தான கலர்ல புடவை, அப்புறம் இந்த பச்சை, இப்போ ரகரகமா கலர் கலரா யூனிஃபார்ம்லாம் போட்டு போற மாதிரி சில தருணங்கள் அப்படிங்கிறது வந்துச்சு. அதே மாதிரி ஆலய தரிசனங்கள், ஸ்தல புராணங்கள், குல நேர்த்தி கடன்கள், இதெல்லாம் தெய்வத்துக்கு செய்யக்கூடிய விசேஷத்தை பார்க்கிறதோ, அதில் கலந்துக்கிறதோ, அதற்கான அழைப்பிதழ்களோ அன்னதானங்களோ பெரிய அளவுக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப பிரதம திதி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் மனப்பதட்டங்கள், குடுக்கல் வாங்கல்ல சின்ன தொய்வு, குடும்பத்துல ஒரு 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 நிறைய கேள்வி கணைகள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டுல போடலாமா, மாட்டை தூக்கி ஆட்டுல போடலாமா, மொத்தத்தை தூக்கி ரோட்ல போடலாமா, திருப்பி வாரி வழிச்சு எடுத்து வீட்டுல போடலாமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே வீண் வாத விவாதங்கள்லாம் செவ்வாய்க்கிழமை முடிகிற வரைக்குமே தொடர்ந்து காணப்படும். அதனால நான் மௌன விரதம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. எனக்கு பேச்சு வராது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒப்பீனியன் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே வேகமா கை தூக்கிட்டு கடகடன்னு போய் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காதீங்க. யாரை பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணணும், யாரை பார்த்தாலும் ஒரு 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 வாய்மொழி சொல்லணும், ஒரு வாய்மொழி வார்த்தை சொல்லணும், ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை அறவே தவிர்த்துக்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது. நீங்க நல்ல எண்ணத்தோட தான் சொல்றீங்க, ஆனா போய் சேர்றவங்க காதுல தப்பாவே போய் சேரும். உங்களை முன்னாடி பேச விட்டுட்டு பின்னாடி போய் தப்பா பேசி போடுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே நானா சொல்லிட்டேன் மஞ்சள் புடவை அப்படின்னு, மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாம்பழம் மா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சார், மாம்பழ சீசனே முடிஞ்சு போச்சு கார்த்திக் சார், இப்போ போய் அதை ஆரம்பிக்கிறேன். முக்கணிகள்ல ஒண்ணும் இல்லையா? அப்ப மூன்று முக்கிய நபர்கள் நபர்கள்ல நீங்களும் ஒருத்தர், முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க லிஸ்ட்டை உங்க பேரை லிஸ்ட்ல சேர்த்து விட்டுருவாங்க. நிறைய விமர்சனங்கள், உங்களை பத்தின அவதூறுகள், உங்களை பத்தின இல்லாத விஷயங்கள் எல்லாம் பேச வேண்டியது, அதை நீங்களே காது கொடுத்து கேட்க வேண்டியதெல்லாம் வந்துடும். உங்களுக்கு சமமில்லாத மனிதர்கள் தந்து ஒரு அழைப்பிதெல்லாம் வந்துச்சுன்னா போய் சிக்கிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. Don't pluck words from my mouth அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். நிறைய பேர் உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத கிண்டுறதுக்கும் கிளறதுக்கும், சார் ஏற்கனவே புண்ணு ரணமா இருக்கு, நீங்க வேற கிண்டுவாங்க கிளறுவாங்க, ஆமா ஆமா பட்டக்கல்லே படும் கெட்டக்கூடிய கடும் மகர ராசி நேயர்களே. அதே மாதிரி ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் கூட ஜோதிடத்தை எடுத்து பார்த்து நான் எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன், எவ்வளோ ட்ரை பண்றேன், எதுவும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, இங்க நடக்கிற நிகழ்வுகளுக்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு உண்டா, இது பாவ புண்ணியத்தோட தொடர்புல இருக்கா, இது கர்மாவை சார்ந்ததா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நிறைய வந்து அதை ஊர்ஜிதம் செய்து கொள்ள வேண்டிய தருணம். அறிவுபூர்வமான தேடல், புத்தி கூர்மையான தேடல். இந்த யூடியூப் ஜோசியம் கொஞ்சம் எப்பவுமே சுத்திக்கிட்டே தான் இருக்கும். தனிப்பட்ட சுயஜாதகம் பார்க்கிறது வேற, ராசி பலன்கிறது ஒரு பொதுவான அடிப்படையில கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு பதில். இன்னும் சந்திரன் முழுதுமே வெளியில வரல, சந்திரனுடைய ஸ்தானமும் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரா இல்லை. உங்க வாக்குஸ்தானத்திலே வீட்டில் இருக்க சனி பகவான் உங்களை கொஞ்சம் வார்த்தைகள் தடுமாற வைப்பார், வார்த்தைகள் சிதற வைப்பார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தும் குறுக்கு வழிகள் வேணவே வேண்டாம். லேட்டாக தான் ஆகும், கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்ல சார் பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு நான் உக்காந்த இடத்துல இருந்தே நான் காரியம் சாதிச்சுக்கிறேன், ஃபோன்லேயே பார்த்துக்கிறேன், ஆன்லைன்லேயே பேசிக்கலாம், ஆன்லைன்லேயே இல்லை ஒரு தடவை நேரில் போய் பார்த்து ஊர்ஜிதம் பண்ணுறதோ, கண்ணால் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறதோ, இல்லைன்னா கள்ள நோட்டை கொடுத்துருவாங்க கும்பராசி நேர்களே. கள்ள நோட்டை வச்சுக்கிறது செல்லாமல் போயிடும். அப்புறம் நான் நான் அவங்க கொடுத்தாங்க நான் வாங்கிக்கிட்டேன்ல, என்கிட்ட மட்டும் யாரும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நான் மாட்டினீங்கன்னு அர்த்தம். அடுத்தவர்களை பார்த்து காப்பி அடிப்பதோ, அடுத்தவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது எனக்கு ஓரம் கட்டுதே அப்படின்னு இருந்து அது திருப்பி திருப்பி செஞ்சீங்கன்னா ஓரம் கட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்மார்ட்டுன்னு நீங்க நினைச்சு செய்யற காரியமே உங்களுக்கு பெரிய வினையாகவும் வெள்ளங் வில்லங்கமாகவும் வேதனையாகவும் வந்து முடியும். கிராஸ்கட்ஸ் வேண்டாம், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல ஈடுபடுறது வேண்டாம், அலட்சியம் வேண்டாம், ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது கும்பராசி நேயர்களே. அதே மாதிரி இந்த ஆர்ண பொருளை சாப்பிட்றது, கிடைச்சதை பார்த்துக்கலான்னு அறவேக்காடு உணவை சாப்பிட்றது, கண்டிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை நிச்சயம் வந்துடும். அளவுடன் சாப்பிடுவது, நல்லதை சாப்பிடுவது உங்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாகாரம் புஜகசயனம். என்னது? சாந்தமா இருக்கணும், கோபப்படக்கூடாது. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மீனராசி நேர்களே காரியம்தான் பெருசு. வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை துபக்கடீர்னு போட்டு உடைச்சிடாதீங்க, அப்புறம் வெண்ணெய் சிந்தி செதறி போயிடும், அள்ள வேண்டியதாயிடும். பானையோட பத்திரமா வெண்ணெயை வச்சுக்கிட்டீங்கன்னா அது வெற்றி தர வேண்டிய அமைப்பு. ஏற்கனவே ஒரு எண்பது சதவீத பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டீங்க, எண்பது பர்சன்ட் கேணியவும் தாண்டிட்டீங்க, இன்னொரு இருபது பர்சன்ட் தான் பாக்கி இருக்கு. கொஞ்சம் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி மீதி இருக்க காரியத்தையும் முடிச்சிட்டீங்கன்னா சபாஸ் அப்படிங்கிற பேர் வாங்கிடலாம். நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் ஹீரோயின், உங்களை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களை தான் எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்க விமர்சிக்கப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் வளர்கிறீர்கள் என்ற அர்த்தம். விமர்சனத்துக்கு செவி சாய்க்காதீங்க. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, அரசு அரசு நிறுவனங்கள் இதிலெல்லாம் பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். உங்களுக்கு தான் பக்கபலமா அவங்க ஆதரவா பேசுவாங்க. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. நீங்க அமைதியா இருந்தாலே எல்லா காரியங்களும் உங்களை தேடி வந்து நடந்துரும். உங்க ராசியிலே வீட்டிருக்க ராகு பகவான் உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கை கொடுப்பார்.
மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் அலட்சியம் கூடாது. ஒருவேளை மருந்து இல்லைன்னா கூட அதை ஸ்டாக்ஸை ரீப்ளேஸ் பண்ணி வைத்துக் கொள்வது மீனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அப்பப்ப சாப்பாடு சூடா நேர நேரத்துக்கு சாப்பிடணும். ஓய்வு நேர நேரத்துக்கு கொஞ்சம் கொடுத்து கொடுத்து அதற்கப்புறமேல் வேலையை பார்க்கணும். தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா பேக் பெயின் வரும். கழுத்து பகுதி, முதுகு பகுதி, முதுகு தண்டுட பகுதி, சாய்மானம் இல்லையேங்கிற ஒரு பாதிப்பு மீனராசி நேயர்களுக்கு வந்துடும். சுக சௌகரியத்தை கவனமா வச்சுக்கோங்க. மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமா நான் சாந்தமா இருக்கணும்னு சொன்னேன். சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனே அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.